வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. Today special tiffin sambar Sathvik. ஒரு கப் துவரம்பருப்பு, அதை நல்லா குழைய வேக வச்சு குக்கரில் எடுத்து வச்சுக்கலாம். சாம்பாருக்கு பொடி திரிக்கிறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் தனியா, 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், 4 மிளகா வத்தல். இது அத்தனையும் தேங்காய் எண்ணெய் 1 டீஸ்பூன் விட்டு 1 by 1 வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயத்தையும் மிளகையும் முதல்ல போட்டோம். கொஞ்சம் வெந்தயம் நிறம் மாறினோடனே தனியா, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல் எல்லாத்தையும் போட்டு மிதமான தீயில் நல்ல ஃபைனாக அதை வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்து ஆற வச்சிடலாம். இந்த பொடியை நம்ம திரிக்கணும். இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிக்கிறோம். அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெந்தயம் இது பொரிஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, காயம் எல்லாம் போடுறோம். அதுக்கப்புறம் காய் போட்டுடலாம். நம்ம பூசணிக்காயும் தக்காளியும் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். ஸோ பூசணிக்காய் முதல்ல போட்டோம், சாட்டே பண்ணுறோம். ஒரே ஒரு மிளகாத்தூள் தாளிக்கும் போது நான் போட்டிருக்கேன். தக்காளியும் போட்டு இதை சாட்டே பண்ணிவிட்டு இதில் நம்ம 3 பொடி போடுறோம். தனியா பொடி 1 டீஸ்பூன், ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், ஜீரக பொடி 1 டீஸ்பூன். 1 by 1 அதை போட்டு நல்ல இந்த காய்கறியோடைய பிரட்டினா ரொம்ப கமகமன் வாசனையாக வரும். இப்போ இந்த காய்கறி வேகிறதுக்கு 1 டம்ளர் நம்ம வந்து தண்ணீர் இதில் சேர்க்குறோம். 3 பொடி போட்டு இது நல்லா கலந்தது உடனே 1 டம்ளர் தண்ணீர் சேர்த்தாக்க அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக அழகாக கொதிக்கவும் ஆரம்பிக்கும். காய்கறி சட்டுன்னு வெந்துடும். இந்த ரெண்டுமே தக்காளியும் இது வந்து டக்குன்னு வெந்துடும். ஆனால் இந்த ரெட் சில்லி பவுடர்னால கலர் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போது நம்ம வழக்கமாக குழம்புக்கு எடுக்கிற அளவு புளி 3 டம்ளர் தண்ணியில் கரைச்சி அதை நம்ம இதில் சேர்க்குறோம். 1.5 டீஸ்பூன் உப்பு, அதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் பவுடர், அத்தனையும் கலந்துட்டு இப்போ அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை ஃபைனாக இல்லாமல் பரபரன்னு திரித்து எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ இந்த சாம்பாரில் வந்து நம்ம புளி கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்த உடனே இப்போ நம்ம 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி வழக்கமாக நம்ம வீட்டில் போடுறது, அதை போட்டாச்சு. அடுத்ததாக வேக வச்ச பருப்பு, அதையும் நல்ல கரண்டியால் மசித்து இதில் சேர்த்துடுறோம். சேர்த்த உடனே இது நல்லதாக ஒரு கொதி வரும். கொதி வந்தோடனே சாம்பார் ஆகிடும். அந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம வந்து 1 டீஸ்பூன் வெல்லம் அதை நம்ம இதில் சேர்க்குறோம். இது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும் இதுக்கு டிஃபன் சாம்பாருக்கு. அடுத்ததாக நம்ம வந்து இந்த பொடி 3 டீஸ்பூன் பொடி நம்ம திரிச்சின்னு வந்ததில் 3 டீஸ்பூன் பொடியை மேலால் இதை தூவி அடுப்பை நிறுத்திடலாம். ஸோ இந்த பொடி வந்து மேல்டால் போடும்போது அது அப்படியே அதை அப்சார்ப் பண்ணி அது ஒரு நல்ல டெக்ஸ்டர் கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.